பொங்கல் வேற வருது, தமிழக அரசு 1000 ரூபாய் கொடுப்பாங்க, இதை வச்சு ஏதாவது செலவு பண்ணிக்கலாம்ப்பா இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்த மக்களோட கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி தமிழக அரசோட அறிவிப்பு வந்து வெளியா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்குதான் தமிழக அரசு வந்து பொங்கல் பரிசுக்கான லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாங்க. இதுல வந்து வழக்கம் போல பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆனா எந்த இடத்துலயுமே ரொக்க பரிசா 1000 ரூபாய் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷனே பண்ணல. இதை வந்து பார்த்த உடனே தமிழக மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய குழப்பத்துல வந்து இருக்காங்க. அப்போ வந்து இந்த வருஷம் 1000 ரூபாய் கொடுக்குறது டவுட்டா, என்னப்பா இப்படி பண்றீங்க, போன வருஷம்லாம் 1000 ரூபாய் கூட சேர்ந்து பொங்கல் பரிசு பொருட்கள் வந்து கொடுத்தீங்க, ஆனா இந்த தடவை வந்து ரொக்க பரிசுக்கான எந்த தகவலுமே வந்து வரலையே, அப்ப இந்த தடவை 1000 ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அமைச்சர் உதயநிதி அவர்கள் கிட்ட இதை பத்தி கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பொங்கல் பரிசுக்கு இந்த தடவை ரொக்க பரிசு வந்து கொடுப்பாங்களா, 1000 ரூபாய் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, இதை பத்தி தமிழக முதல்வர் தான் வந்து முடிவெடுப்பாரு, ரொக்க பரிசு இந்த தடவை கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு அவர் தான் முடிவெடுப்பாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வருஷம் ரொக்க பரிசு கொடுக்கறது டவுட் அப்படின்றதாங்க வந்து தோணுது. ஏன்னா போன வருஷம் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறப்ப அப்ப அந்த சமயத்துல வந்து பெண்களுக்கான உரிமை தொகை வந்து கொடுக்கல, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து இல்லை, அதனால வந்து 1000 ரூபாய் வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்த தடவை வந்து தமிழக அரசுக்கு ஆல்ரெடி எக்கச்சக்க செலவாகி போச்சு. மகளிர் உரிமை தொகை மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போக நிறைய இடத்துல வெள்ளம் வந்தனால வெள்ள நிவாரண நிதியா வந்து 6000 ரூபாய் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் வந்து இருக்கும்போது இந்த வருஷம் 1000 ரூபாய் கொடுக்கறது டவுட் அப்படின்றதாங்க வந்து தோணுது. ஏன்னா பரிசு பொருட்களுக்கான காஸ்டா தான் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 கோடி ரேஷன் கார்டுகளுக்கு மேல வந்து கொடுக்கணும், இதுக்கு வந்து 239 கோடி வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருட்களுக்கான செலவினத்தை தான் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்களே தவிர எந்த இடத்துலயுமே ரொக்க பரிசா 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணவே இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வருஷம் 1000 ரூபாய் வந்து கண்டிப்பா கிடைக்காது அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. ஆனா உண்மையிலேயே பொங்கலுக்கு வந்து ரொக்க பரிசு கொடுக்கல அப்படின்னா மக்கள் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டு இருந்த அமௌண்ட் வந்து திடீர்னு நீங்க கொடுக்காம விட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது, அதனால எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுவாங்க. திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எப்பெல்லாம் பொங்கல் பரிசு வந்து கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சர்ச்சை வந்து வெடிச்சிட்டு தான் வந்திருக்கு. அவங்க ஸ்டார்டிங்ல ஆட்சிக்கு வந்த உடனே இதே மாதிரி வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்கல, 1000 ரூபாய் கொடுக்காம விட்டது கூட வந்து பரவாயில்ல, அந்த சமயத்துல கொடுத்த பொருட்கள் எல்லாமே ரொம்ப மோசமா வந்து இருந்துச்சு. வெள்ளம் ஒரு பக்கம் உருக ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப மோசமான பொருட்களை வந்து கொடுத்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து அந்த பொருட்களை வந்து வீதியில போடுறது இந்த மாதிரிலாம் வந்து போட்டு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. இதனால போன வருஷம் ஐயோ 1000 ரூபாய் கொடுக்காம விட்டா ரொம்ப தப்பா போயிரும், போன வருஷமே வந்து நிறைய எதிர்ப்புகளை வந்து ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போன வருஷம் எப்படியோ வந்து 1000 ரூபாய் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா போன வருஷமே என்ன சர்ச்சை வந்து எழுந்துச்சுன்னா, நீங்க எல்லா பரிசு பொருட்களும் வந்து கொடுத்தீங்க, ஆனா பொங்கலுக்கு முக்கியமான கரும்பை வந்து கொடுக்கலையே, என்ன இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து அதை வச்சு பிரச்சாரம் பண்ணாங்க. சரி, இந்த தடவை வந்து 1000 ரூபாய் கூட சேர்ந்து பரிசு பொருட்கள் வந்து கரெக்டா கொடுப்பாங்கன்னு நினைச்சா இந்த தடவை 1000 ரூபாய் இல்ல அப்படின்ற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயம் மட்டும் உண்மை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா எதிர்கட்சிகள் வந்து இதை வச்சு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி நீங்க வந்து பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்காம இருக்கலாம், இதை வந்து நீங்க கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கொடுக்கலன்னு சொல்லும் போது அந்த மக்களுக்கு ஏமாற்றமா தானே வந்து இருக்கும். ஏன் வந்து தமிழக மக்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியா வந்து மாற வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தமிழக அரசு எப்படி ஃபேஸ் பண்றாங்க, இதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் 1000 ரூபாய் கொடுக்க முடிவு பண்றாங்களா, என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.